நொடிக்கு நொடி வாழ்க்கை ஒருவருக்கு மாறிக்கொண்டே இருக்கு அப்படின்னா அது துலாம் ராசிக்காரங்களுக்கு தான். ரெண்டு நிமிஷம் நல்லா இருந்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் அழுறீங்க. அவ்வளவு பிரச்சனைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க அனுபவிச்சிட்டீங்கன்னே சொல்லலாம். காரணம், மன ரீதியாகவும் சரி, உள்ளம் உடைஞ்சு போய், அதே மாதிரி உடல் ரீதியாகவும் சரி, உடம்பு பிரச்சனை வந்து தனி மனித வலியை அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சும்மா கடந்து போயிடக்கூடாதுங்க. எல்லாரும் ஒரு வாழ்க்கையை வாழ்கின்ற வாழ்க்கையாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாழ்ந்துட்டீங்க அப்படின்னா அது வேஸ்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்க வாழ்க்கையில ரொம்ப தெளிவான ஆண்டா இருக்கணும். இந்த வீடியோல நான் சொல்லக்கூடிய ஒரு மூன்று விஷயங்கள் உங்க வாழ்க்கையை தலைகீழாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாத்திரும். இது புத்தாண்டு பலன்கள் மட்டும் சொல்றது என்னோட வேலை இல்லைங்க. புத்தாண்டை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதற்கான வீடியோ. இந்த வீடியோ நிஜமா சொல்றேன், உங்களுக்கு அவ்வளோ ஒரு புஷ் பூஸ்டாகவும் அவ்வளோ ஒரு புதுசாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு புத்தாண்டு பலன்களை இது வரைக்கும் ஒரு துலாம் ராசி நேயர்கள் கூட கேட்டிருக்க மாட்டீங்க. யாரும் சொல்லாத சில விஷயங்களை நான் உங்களுக்கு மிக தெளிவாக சொல்ல போறேன். கண்டிப்பா என்னோட வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோ ஒரு பெஸ்டா உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு நம்பலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க நிறைய கஷ்டப்பட்டீங்க, நிறைய வேதனைப்பட்டீங்க. ஏன் ஒரு சொந்தத்தை இழந்தீர்கள், திருமண வாழ்க்கையில் போராட்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நிறைய பேருக்கு திருமணம் ஆகல, வேலை கிடைக்கல, வாழ்க்கையில சொல்ல முடியாத சில மன வலிமை வலிமையும் இழந்து விட்டு உடல் சார்ந்த பிரச்சனையும் ஏற்படுத்தி கொண்டு வாழக்கூடிய துலாம் ராசி நேர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்று விஷயங்கள் முக்கியமா தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, யாருக்கும் முதல்ல அடிமை ஆயிடாதீங்க. இந்த அடிமை ஆயிடாதீங்கன்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம நினைச்சதை நம்ம செய்யணுங்க. அடுத்தவங்க ஒரு விஷயத்த சொல்லி அந்த விஷயத்த நம்ம செய்வதற்கு நாம் வாழவே தேவையில்லையே. அடுத்தவருடைய சந்தோஷத்திற்காகவும் அடுத்தவருடைய சிந்தனைக்காகவும் நம்ம வாழணும்னா அப்புறம் நம்ம எதுக்கு வாழணும்? முதல் பாயிண்டே இதுதான். தனி மனித சந்தோஷம், தனி மனித திருப்தி அப்படிங்கிறது இல்லைன்னா வாழ்கின்ற வாழ்க்கை வேஸ்ட். துலாம் ராசி நேர்களே, தனி மனித சந்தோஷத்திற்காக மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாழுங்க அப்படிங்கிறதா முக்கியம். நமக்கு இறைவன் ஏதாவது ஒரு இடத்துல வாய்ப்பு கொடுக்குறாரு. அந்த வாய்ப்பை நாம் ரொம்ப மிகவும் கவனமாக யூஸ் பண்ணணும். யாரோ ஒருத்தங்க வருத்தப்படுவாங்க, யாரோ ஒருத்தங்க குறை சொல்லுவாங்க, யாருக்கோ ஒருத்தங்களுக்காக நம்ம வாழணும்னு நினைச்சுக்கிட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை இழக்கும் போது நம் வாழ்க்கையும் இழந்து விடுகிறோம். ஸோ நமக்குண்டான வாழ்க்கையை நாம் தெளிவாகவும் கவனமாகவும் வாழும்போது கண்டிப்பா இந்த வாழ்க்கை உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும் அப்படின்னு நம்பலாங்க. அது மாதிரி நீங்க ஒரு வண்டி வாகனம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டி வாகனத்தை பர்சனலா யார்ட்டையாவது கொடுத்து நீங்க செக் பண்றது வேற.
நீங்க ஒரு தடவை முழுவா கவனமா செக் பண்ணுங்க. வண்டி கரெக்டா இருக்கா, வண்டியில ஏதாவது கோளாறு இருக்கா அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணுங்க. வண்டியில இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் கரெக்டா முடிஞ்சிருச்சா, ஆர்சி புக் முடிஞ்சிருச்சா, டயர் கரெக்டா இருக்கா, வண்டி மெயின்டெனன்ஸ் கரெக்டா இருக்கான்னு இந்த ஆண்டு ஒவ்வொரு துலாம் ராசினியர்களும் வண்டி வாகன விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு வண்டி ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, காரை ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, ரொம்ப கம்மி ரேட்ல கொடுக்குறாங்கன்னு அவசரப்பட்டு வாங்கிடாதீங்க. அதுல இன்ஜின் நல்லா இருக்காங்கிறது வரைக்கும் பாருங்க, தப்பே இல்லை, வடிவேலு காமெடிமா இருக்குன்னு நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. கவனம் தேவை. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னா அதுல வில்லங்க இருக்கா, இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்ல கூட பிறந்தவங்க ஏதாவது கேட்கறாங்களா, இல்ல இடம்ல இருக்கக்கூடியதான் டாக்ஸ் பே பண்ணாம இருக்கோமா, அதே மாதிரி இண்டிவிஜுவல் பட்டா இருக்கா, நம்மளுடைய மனை எப்படி இருக்கு, அதுல என்ன வாஸ்து பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத இந்த ஆண்டு நீங்க வெரிஃபை பண்ணும்போது அதில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும். இந்த ரெண்டு பாயிண்ட்டும் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். மூன்றாவது விஷயம், இந்த ஆண்டு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனம் தேவை. யாருக்கும் பணம் கடனாக முடிந்தவரை கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆண்டு பணம் கொடுக்காமல் உங்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, கூட்டு தொழில் செய்யும் போது நீங்க கவனமாக இருக்க வேண்டும். ஏன் இவ்வளவு நெகட்டிவா பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஒரு ஆண்டின் பலன்கள் பாசிட்டிவா பேசுறது மட்டும் முக்கியம் இல்லைங்க. அந்த ஆண்டுல நீங்க என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற விஷயத்த சொல்றதுதான் புத்தாண்டு பலன்களே. ஒரு புத்தாண்டுல நீங்க இதை முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா சார் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஸோ இந்த ஆண்டு நீங்க இந்த மூன்று விஷயங்களும் ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றேன். அதே மாதிரி வெளியூர் போறீங்க, வெளியூர் பிரயாணம் போறீங்களா, தாராளமா போங்க. எவ்வளவு வேணா ஊர் சுத்துங்க, ஜாலியா இருங்க. உங்க ஃபேமிலியோட நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த ஆண்டு கணவன் மனைவி ஒற்றுமை, காதல் திருமணம், குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவி அந்யோன்யம் ஏற்படுவதற்கான ஒரு உன்னதமான காலகட்டம். மனசுல ஆசைன்னு ஒண்ணு வரும் தெரியுமா? அந்த ஆசை நடக்காம சில பேருக்கு போயிடும். அந்த ஆசை இந்த வருஷம் நடக்குங்க. இதை நீங்க எப்படி வேணா ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய உண்மையான ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. ஆனா எந்த இடத்திற்கும் ஒரு நிர்பந்தத்திற்கு அடிபணிஞ்சிடாதீங்க. நீங்க ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறீர்கள், காவல்துறையில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறீர்கள், மருத்துவத்துறையில் இருக்கீங்க, எந்த துறையில இருந்தாலும் சரி, யார் உங்களுக்கு என்ன விதமான அலர்ட் இல்லை என்ன விதமான உத்தரவு கொடுத்தாலும் ஆர்டர் பண்ணாலும் அது ஒரு முறைக்கு இரு முறை உங்களுக்கு சரியா என்பதை கணித்து விட்டு முயலுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். அது மாதிரி துலாம் ராசினியர்களே, பிரச்சனைங்கிறது உங்களுக்கு இந்த ஆண்டு புதுசா வரவே வராதுங்க.
யாரானு உங்க வாழ்க்கையில வந்து புது பிரச்சனை கிரியேட் பண்ணி உங்க கையில கொடுத்துட்டு போனாலே உண்டே தவிர இயல்பாக பிரச்சனைங்கிறது இந்த ஆண்டு வரவே வராது. அதில் திருப்தியாகவும் நியாயமாகவும் இருக்கலாம். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? இந்த வருஷம் நீங்களா போய் எந்த விஷயத்தையும் சிக்க மாட்டீங்க, அதை கன்ஃபார்மா சொல்றேன். அதே மாதிரி நீங்க சொல்லக்கூடிய சிறு சிறு பொய்களும் உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். என்ன சார் பொய் காப்பாத்துமா? இந்த வருஷம் பொய் கூட உங்களை காப்பாற்றும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருஷம் ரொம்ப ரிலாக்ஸாக போகலாங்க, எதுக்கும் பயப்பட தேவையில்லை. ரொம்ப தைரியமா, ரொம்ப நீட்டா, ரொம்ப ரிலாக்ஸா போகலாம். எந்த விதமான பதட்டமும் தேவையில்லை. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்வதனால் சூப்பரா இருக்குங்க. நீங்க எதிர்பார்க்காத எக்ஸலண்டான நேரம். அதுவும் குரு ஐந்தாவது பார்வையாக துலாமை பார்க்கிறார், லக்னத்தை பார்க்கிறார். ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் உடைச்சு விட்டெறிஞ்சிடுவார். தைரியமா இருக்கலாம். உங்களுடைய ஆறாம் இடம் ரணரோட ருத்ரஸ்தானத்தில் சனி பகவான் அமர்கிறார். இங்கதான் உங்களுக்கு பெஸ்ட் பெஸ்ட் மேல் பெஸ்ட் கொடுப்பார். கேது பத்தாம் இடத்தில் சாரி பதினொன்றாம் இடத்தில் செல்கிறார். ஞானக்காரகன் லாபஸ்தானத்தில் உட்கார்றதுனால தெளிவுதான் இருக்காருங்க. இந்த விஷயம் நம்மளுக்கு ஒத்து வருமா வராதா, இதை செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு தெளிவா இருப்பீங்க பாருங்க. அதே மாதிரி ராகு ஆறாம் இடத்தில் இருந்து உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வர்றார். That means அஞ்சாம் இடத்திற்கு வருகிறார். அதனால பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகு வர்றதுனால குலதெய்வத்தின் அருள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பண விஷயத்துல எப்போதுமே லாக்காதீங்க. யார் ஒய்ஃபாக இருக்கட்டும், தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், இல்லை நீங்க ஆசைப்படுற ஒரு ஆண் நபரோ பெண் நபரோ இருந்தாலும் சரி, அவங்க கேட்குறாங்களா கொஞ்சம் நிதானமா சொல்லுங்க. நாளைக்கு தரேன், இல்லை ரெண்டு நாள் கழிச்சு தரேன், இந்த விஷயம் கமிட்மெண்ட் இருக்கு, அந்த விஷயம் இருக்கு, ஒரு சின்ன பொய் சொல்லுங்க, தப்பே இல்லை. முடியும் என்று உத்தரவாதத்தை கொடுத்து விட்டு மாட்டிக்கொள்ளாதீர்கள். பிடிச்சுதா பேசுங்க, தப்பே இல்லை. ஆனா யோசிச்சு செயல்படுங்க. யோசிக்காம செயல்பட்டீங்கன்னா ரொம்ப ரிஸ்க். அது மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. நிறைய பேர் சொல்லலாம், என்ன இவ்வளோ யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். அதெல்லாம் அவங்க பேச்சு, அவங்க என்ன பேசினாலும் கவலைப்பட்டாதீங்க. உங்களை பத்தி சுத்தி உள்ளவங்க ஏதாவது பேசிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா துலாம் ராசி எப்படி, பட் அடுத்தவங்க பேசுறத காதுல வாங்கிக்காம நீங்க யோசிச்சு செஞ்சீங்கன்னா அது பெஸ்டா இருக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ஒதுங்கிருங்க. நான் போய் என்னை ப்ரூஃப் பண்றேன், நான் என் பாசத்தை காட்டுறேன், நான் தான் உலகம்னு ப்ரூஃப் பண்றேன், அதெல்லாம் வேஸ்ட். துலாம் ராசினர்களை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் உங்களை நம்ப மாட்டாங்க. உடலால் சந்தோஷப்படுத்தினாலும் நம்ப மாட்டாங்க. உண்மையாக இருந்தாலும் நம்ப மாட்டாங்க. ஏன் உங்க உதிரம் சிந்தினா கூட யோசிக்க மாட்டாங்க.
வெளி உலகத்துல எவ்வளவோ பேர் ஏதோ மாதிரி இருக்காங்க. நீங்க தப்பே பண்ணாலும் அனுசரிச்சு வாழ்றீங்க பாருங்க, உங்க மனசு வேற யாருக்கும் வராது. அப்போ தப்பு செஞ்சவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கிறீங்க பாருங்க, உங்க மனசு பெருந்தன்மை வேற யாருக்கும் வராது. பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு துலாம் ராசிக்காரங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு விஷயத்த மனசுல போட்டு தாங்கிக்கிட்டு தான் பண்றது தப்புன்னாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க சந்தோஷமா இருக்கணும்னு அதை மறைச்சு வாழக்கூடிய நீங்க உங்களுடைய அந்த ஒரு நிமிஷம் வலியை உணர்ந்தால் போதுமே, உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்க. அந்த சந்தோஷம் திருப்தி கூட இல்லாம வாழ்றீங்க, அதான் கஷ்டம். பல இடத்துல கஞ்சத்தனமா இருந்துட்டு போங்க, கவலையப்பட வேண்டாம். உங்களுக்கு எது தேவையோ அங்க செலவு பண்ணிக்கோங்க. யாருக்கும் நீங்க செலவு பண்ணி நிலநாட்டி உங்க அன்பை கொடுத்து என்னங்க ஆக போகுது? உங்களுக்காக வாழ்ந்துட்டு போங்க. உங்களுக்காக வாழ்ந்து உங்களுக்காக செலவு பண்ணி உங்களுக்கு ஒரு விஷயத்துல பிடிச்சிருக்கு, இங்க செலவு பண்ணா பெஸ்ட், இங்க செலவு பண்ணா குட் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதும் அதை செயல்படுத்துங்கள், தவறே கிடையாது. அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா, வெளில ஷேர் பண்ணாதீங்க. நீங்க பெரிய டிராபேக் என்னன்னா உங்களுடைய முகத்தில் சோகம் உடனே தெரிந்துவிடும், சந்தோஷம் ஈஸியாக தெரிஞ்சிடும். ஆனா நீங்க சந்தோஷப்பட்டீங்கன்னா சுத்தி உள்ளவங்க எல்லாரையும் சந்தோஷப்பட வைப்பீங்க. அந்த சந்தோஷம் அடுத்தவர்களுக்கு பொறாமையை ஏற்படுத்தும். ஸோ அதனால எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமா இருங்க. ஒரு பொருள் எடுக்க போறீங்க அப்படின்னா யோசிச்சு செயல்படுங்க. தனிப்பட்ட முறையில் சில விஷயங்களை வைத்து கொண்டு அதை முடித்து விட்டு வெளியில் சொல்வது மிக மிக நல்லது. துலாம் ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாதுங்கிற சில புத்தாண்டு பலன்களை சொல்லியிருக்கேன். ஜாதக ரீதியாக நீங்கள் புத்தாண்டு பலன்கள் எப்படிங்கிறத அடுத்த வீடியோல சொல்றேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.